Guru Channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாம் இந்த தொடரிலே சிவபெருமானுக்கு பாமாலைகளும் பூமாலையும் சூட்டி சிவனடியார்களுக்கு வேண்டவன செய்து சிவனையே சிந்தித்து சிவனுக்கு நித்திய நைத்திய கருமங்கள் செய்து சிவனுடைய பாதங்களிலே நீங்காத ஒரு பதவி பெற்ற சிவனடியார்களை பற்றியும், திருத்தொண்டர் புராணத்திலே சேக்கிழார் பெருமானால் பாடப்பட்ட அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய சிறப்புகள், அவர்கள் எவ்வாறு அந்த சிறப்பினை எய்தார்கள், அதற்கு அவர்கள் ஆற்றிய சைவ தொண்டு என்ன என்பது குறித்து பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்று நாம் காண இருப்பது இளையான்குடிமாற நாயனார் என்ற ஒரு நாயனாருடைய புராணம். இவர் எவ்வாறு சிவனடியார்களுக்கு தொண்டு செய்தார், இவர் ஆற்றிய சிவத்தொண்டு எப்படி இவரை இறைவனுடைய அன்புக்கு பாத்திரமாக்கியது, எப்படி அவர் இரவா புகழ் பெற்று இன்றும் நமது சைவ திருமறை ஓதும் மறையவர்களின் நாவிலே இன்றும் நடமாடிக்கொண்டிருக்கின்றார் என்ற கருத்தினால் நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். இவருடைய பெயர் இயற்பெயர் வந்து மாறனார். இவர் பிறந்த ஊர் வந்து இளையான்குடி என்பதாகும். இந்த இளையான்குடி என்பது இன்றைய சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு வட்டம். அந்த இளையான்குடி என்பது வந்து ஒரு மலைவளம் மலைவளம் ஒரு மிகுந்த ஊர், நீர்வளம் நிலவளமும் மிகுந்த ஊர். அந்த ஊரிலே இவர் வந்து உழுது பயிர் செய்து விளைவிக்கும் உயர்குடி பிறப்பினை சார்ந்தவர். அதாவது ஒரு உழவு தொழில் செய்து ஒரு பெருஞ்செல்வந்தராக விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெற்ற ஒருவர். இவர் அந்த ஊரில் வந்து அவருக்கு நிறைய நிலப்புலங்கள் இருந்தன. அந்த நிலப்புலங்களில் அவரே வந்து தனது ஆட்களோடு உழுது பயிரிட்டு விளைவித்து அந்த பொருட்களை சேர்த்து அதை வணிகம் செய்து மிக பெரும் செல்வந்தராக திகழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு செல்வந்தராக திகழ்ந்தது மட்டுமே இவரது சிறப்பு காரணமா என்று சொன்னால் அது அல்ல. அப்போ செல் செல்வத்தின் பயனே ஈதல் என்று ஒரு முதுமொழி உண்டு. ஒரு மனிதனுக்கு ஏன் செல்வம் சேருகின்றது, அதனுடைய பயன் என்ன என்று சொன்னால் அவர்கள் தூய்ப்பதற்கு அல்ல. அந்த செல்வம் என்பது அவர்கள் தூய்ப்பதற்கு அல்ல. தான் பெற்ற செல்வம் வந்து அதை உரியவர்களுக்கு, வறியவர்களுக்கு, அது யாருக்கு அதை கொடையாக கொடுக்கக்கூடிய தகுதி அமைந்திருக்கின்றதோ அவர்களுக்கு அந்த செல்வத்தை பகிர்ந்து ஈதல் தான் ஒரு மனிதனிடம் செல்வம் சேர்வதற்குரிய பயன் என்று கூறப்படுகின்றது. அதைத்தான் வள்ளுவர் பெருமான் சொல்கின்றார், ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. அதாவது ஒரு பெரிய அறிவுடைய ஒரு மனிதனிடம் சேரக்கூடிய அந்த அளவற்ற செல்வம் என்பது ஒரு ஊருக்கு நடுவிலே உள்ள ஒரு ஊருணியிலே நீர் நிறைந்தது போலாகும். அந்த ஊருக்கு நடுவிலே உள்ள ஊருணியில் நீர் நிறைந்தால் அந்த ஊருணி அதை வந்து பயன்படுத்த போவது கிடையாது. அந்த ஊரில் உள்ள மக்கள் அந்த ஊரணி நீரினாலே தங்களது தாகத்தை சீர்த்து சமையல் செய்து பல்வேறு பயன்பாடுகளுக்கு அதை பயன்படுத்தி அதற்குரிய ஒரு பலனை பெறுகின்றார்கள். அதை போலத்தான் செல்வந்தர்களிடையே இருக்கக்கூடிய செல்வம் என்பது அது தகுதி உடையவர்களுக்கு உதவி செய்வதற்குத்தான். வேளாண்மை என்பது தாளார்க்கு தகுந்த உதவியை செய்வது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், தான் சேர்த்த செல்வத்தை சிவனடியார்களுக்கு உணவிடுவது, அவர்களை ஆதரிப்பது, அவர்களுக்கு வேண்டியன செய்வது என்ற தொண்டினை மட்டுமே செய்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அதான் சொல்ல திருஞான சம்பந்த தன்னுடைய வெண்பாவிலே சொல்லக்கூடிய பொழுது, தன்னுடைய தேவாரத்திலே சொல்கிற பொழுது சொல்கிறாரு, இந்த மானிட பிறவி எடுத்ததன் பெரும்பயன் என்னவென்று சொன்னால் சிவனடியார்களுக்கு உணவிடுதல் தான் அப்படின்னு சொல்கிறார். மானிட பிறவியின் நோக்கம் அதுதான் அப்படிங்கிறார். அந்த திருஞான சம்பந்தருடைய கூற்றுக்கு இணங்க நமது இளையான்குடி மாற நாயனார் அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தான் பிறந்ததனுடைய அதனுடைய நோக்கமே இறையடியர்களை வணங்கி அவர்களுக்கு அமுது படைத்தல் தான் அப்படிங்கிற கொள்கையை கொண்டு வாழ்ந்து வருகின்றார். அது அமுது என்கிறது சாதாரணமாக எல்லாத்தையும் வரவழைச்சு கூட்டமாக உட்கார்ந்து சாப்பாடு போடுறது கிடையாது. வர்றவங்களை வரவேற்று அவர்களது பாதங்களை கழுவி, அந்த பாதங்களிலே வந்து மலர்களை தூவி, தானும் தனது மனைவி அந்த பாதங்களில் வீழ்ந்து வணங்கி அவர்களுக்கு ஒரு உயர்ந்த ஆசனத்தை கொடுத்து அவர்கள் முன்பு நல்ல அந்த ஒரு இலையை பரப்பி, அது சொல்கிறார் அந்த சேக்கிழார் பெருமாள் சொல்கிறார், மனிதர்கள் வந்து மூன்று நான்கு வகையிலே அந்த உணவுகளை உட்கொள்வார்கள் சொல்கிறாங்க. ஒன்று உண்ணுதல், சோறை எடுத்து கவளம் கவளமாக உண்ணுதல். இன்னொன்று தின்னுதல், கரியாக எடுத்து சிறிதாக எடுத்து அது தின்பது. அப்புறம் வந்து பருகுவன, பாயசம் போன்ற ஒரு அந்த நீர்ச்சத்து மிகுந்த அந்த பானங்களை பருகுதல். அப்புறம் நக்குதல், அதை எடுத்து அந்த எடுத்து அந்த ஊறுகாய் போன்ற பொருட்களை நக்குறாங்களே, அது மாதிரி இந்த நான்கு வகையான உணவு உட்கொள்ளும் முறைகளுக்கும் தகுந்த மாதிரியான உணவுகளை படைத்தல், ஆறு சுவைகளும் அந்த உணவிலே அடங்கி இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலையை கொண்டு வருதல், அவர்கள் வந்து அந்த உணவை வந்து திருப்திகரமாக உண்டார்களா என்பதை அதை விசாரித்து தெரிந்து மனநிறைவு கொண்டு அதில் வந்து ஒரு பெரிய இன்பம் பெறக்கூடியவர் நம்ம இளையான்குடி மாறநாயனார். அதற்கேற்ப வந்து இறைவன் அவருக்கு மிகுந்த செல்வ வளத்தை வாரி கொடுத்திருக்கின்றார். அதனால் அந்த பணி, இறையடியார்களுக்கு வந்து உணவிடும் பணி வந்து தொடர்ச்சியாக அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த காலகட்டத்தில் இறைவன் வந்து ஒரு திருவுளம் கொள்கின்றார். என்ன அப்படின்னா, இந்த இளையான்குடி மாறநாயனார் செல்வந்தராக இருக்கின்றார், அதனால தான் வந்து அடியார்களை கூப்பிட்டு அவருக்கு வேண்டிய வந்து அன்னம் பாலிப்பு போன்ற பணிகளை செய்து வருகின்றார் என்று எல்லாரும் நினைக்கிறாங்க. அவருக்கு என்னப்பா கடவுள் வந்து நிறைய கொடுத்துருக்கிறாரு, அள்ளி அள்ளி வழங்குகின்றார், அதனால் அவர் இருக்கக்கூடிய செல்வம் வந்து அவங்க எத்தனை பேருக்கு வந்து அந்த அன்னதானம் செய்தாலும் அவர்களை அழைத்து அழைத்து உழவிட்டாலும் அது அழியாத ஒரு பெருங்குன்றான செல்வமாக வளர்ந்து கொண்டே இருக்கின்றது, அவருக்கு என்ன அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அப்போது இந்த உலகத்திற்கு இளையான்குடி மாறநாயனார் வந்து செல்வந்தராக இருப்பதால் மட்டுமே இந்த பணியை செய்யவில்லை. அவர் நல்குரவு என்று சொல்லக்கூடிய ஒரு வறுமை நிலை எய்தினால் கூட அவர் தனது அன்னதான பணியிலே இறையாடியர்களை வணங்கி அவர்களுக்கு அமுது படைக்கக்கூடிய பணியிலே எந்த விதமான தொய்வும் காட்ட மாட்டார் என்பதை இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டுவதற்கு அந்த இறைவன் வந்து ஒரு திருவுளம் கொள்கின்றார்.
இறைவன் திருவுள்ளம் கொண்டுட்டா அது நடந்தானே ஆகணும். உடனே என்ன பண்ணுதுன்னா அவருடைய கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய செல்வ வளம் வந்து குறைய துவங்குகின்றது. அந்த மாற இளையான்குடி மாறனாருடைய செல்வ வளம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது, கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. ஆனால் அந்த செல்வ வளம் குறைவதை பார்த்து அவர் கொஞ்சம் கூட மனம் அஞ்சினார் இல்லை. எவ்வளவு செல்வம் குறைந்த இருக்கிற வரைக்கும் நம்ம சாப்பாடு கொண்டு அதே மனதோடு, அதே மகிழ்ச்சியோடு, அதே சந்துஷ்டியோடு, அதே அன்போடு, அதே பக்தியோடு, அதே பாசத்தோடு இறையாடுகளை வணங்கி வரவேற்று அதே முறையிலே உணவிட்டு கொண்டே இருக்கின்றார். காலங்கள் போக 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 அவர் தனது தன்னிடம் உள்ள பொன்னை விற்று செலவு செய்கின்றார், தன்னிடம் உள்ள பொருட்களை விட்டு செலவு செய்கின்றார், நவரத்தினங்களை விட்டு, முத்துகளை விற்று, மணிகளை விற்று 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 செலவு செய்து தன்னிடமுள்ள நிலங்களையும் அடமானம் வைத்து தன்னுடைய உள்ள வீடு மாளிகை போன்ற இல்லம் அனைத்தையுமே விற்று இடையாடுகளுக்கு அந்த உணவிடும் பெரும்பணியையே செய்து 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 மிகுந்த வறுமை நிலைக்கு ஆட்பட்டு விடுகின்றார். மிகுந்த வறுமை என்று சொன்னால் என்ன, தான் குடியிருக்கக்கூடிய குடிசையை தவிர வேறு எதுவுமே இல்லை என்கின்ற ஒரு ஒரு வறுமையினுடைய ஒரு உச்ச நிலையை அடைந்து வருகின்றார். இருந்தாலும் அவர் வந்து அந்த இரடியார்களுக்கு அதை செய்வது வந்து கடமையாக கூட செய்யலை, அதை உள் அன்போடு அவர்கள் உள்ளம் உவகை பெறும் வண்ணம் செய்து கொண்டே இருக்கின்றார். அப்போ ஒரு நாள் இறைவன் வந்து அவருக்கு ஒரு உச்சகட்டமான ஒரு சோதனை கொடுக்கணும் அப்படின்னு தீர்மானித்த அந்த நாள் வருகின்றது. அன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை நமது இளையான்குடி மாற நாயனார் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டில் மனைவி இருக்கிறாங்க. இரண்டு இரவு இரண்டு வருகின்றது. அப்போ மனைவிட்ட கேட்குறாரு, இன்றைக்கி ஏதாவது சாப்பிட்றதுக்கு தான் இருக்கா அப்படின்னு சொன்னால், இல்லையே, நம்ம வீட்டில் வந்து ஒரு குன்றுமணி நெல் கூட இல்லை சமைத்து உண்பதற்கு என்று சொன்ன உடனே சரி பரவாயில்லை அப்படின்ட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் அங்கே இருந்த ஒரு தண்ணியை குடிச்சிட்டு ரெண்டு பேருமே இரவிலே பட்டினியாக படுத்து விடுகின்றார்கள். பட்டினியாக படுத்த உடனே பார்த்திங்கன்னா நள்ளிரவு நெருங்குகிறது, எட்டு ஒம்பது மணி அந்த இரவு நெருங்கி கொண்டே வருகின்றது. அப்போ வந்து மேலே மா வானமே உடைத்து கொண்டு ஊற்றுவது போல பெருமழை பெய்ய துவங்குகின்றது. பெரிய மழை, அது வந்து நிற்காத ஒரு மாமழை பெய்ய துவங்கி வந்து பெய்து கொண்டிருக்கிறப்போ அந்த வீட்டு கதவை தட்டக்கூடிய ஒரு சத்தம் கேட்குது. இந்த மாறநாயருடைய வீட்டு கதவை தட்டக்கூடிய ஒரு சத்தம் கேட்ட உடனே அவர் எழுந்து யார் நேரம் தட்டுறாங்க அப்படி எழுந்து பார்த்தா அங்கே சிவச்சின்னமணிந்த ஒரு சிவனடியார் வந்து நின்று கொண்டிருக்கின்றார். என்ன உடனே உடனே இவருக்கு வந்து தன்னுடைய கவலைகள் பூரா மறந்து விட்டது. தான் இரவு உணவு உண்ணாமல் படுத்திருக்கிறோம் அப்படிங்கிற அந்த பசி, தனது துன்பம், தனது கவலைகள் அனைத்தையும் வந்து சிவனடியார் நமது இல்லம் தேடி வந்து விட்டாரே என்று மட்டற்ற மகிழ்ச்சியடைந்து திரும்ப அவருடைய கால்களில் வந்து கணவனும் மனைவியாக படுகின்றார்கள். பணிந்தவுடனே அந்த வந்த சிவனடியார் சொல்கிறாரு, எனக்கு வந்து இன்றைக்கு இரவு பசியாக இருக்கின்றது, எனக்கு நீங்கள் இரவு எனக்கு உணவு படைத்து எனக்கு அளிக்க வேண்டும் என்று அவர் வேண்டுகோளை வைக்கின்றார். இவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி.
சிவனடியாரே நேரடியாக வந்து நம்மகிட்ட வந்து உணவு கேட்டாரே, இதை விட நமக்கு ஒரு பெரிய பேர் இருக்குதா அப்படின்னு மகிழ்ச்சி அடைந்து அவரை வந்து கால்களை கழுவி அவர் வந்து நனைந்து வந்திருக்கின்றாரே என்று சொல்லி தனது இடமிருந்த உள்ள ஒரு துண்டினை எடுத்து அவரது ஈரம் போக துடைத்து அவரை மனையிலே அமர்த்தி அவரது கால்களை கழுவி பூஜை செய்து அப்போ தன்னுடைய மனைவியை வந்து தனியாக அழைத்து கொண்டு போகிறார். இது மாதிரி சிவனடியார் வந்திருக்கிறாரே, நம்ம வந்து உணவு படைக்குமாறு கேட்கிறாரே, நமக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கின்றதா? இப்போ வந்து வந்திருக்கக்கூடிய இறையடியாருக்கு உணவு படைக்கக்கூடிய வாய்ப்பு ஏதாவது கொஞ்சமாவது இருக்கிறதா கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லேன் அப்படின்னு கேட்குறாரு. அந்தம்மா யோசிக்கிறாங்க. யோசிச்சு சொல்கிறாங்க, நம்ம வீட்டில் வந்து ஒரு குன்றி மணி நெல் கூட நம்மகிட்ட இல்லை. நாம் வந்து இப்போ பெய்யக்கூடிய மழையில் நம்ம வெளியே போய் யார்ட்டையும் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் இல்லை. அப்படியே நாம் போய் கேட்டாலுமே நமக்கு கடன் தரக்கூடிய சூழ்நிலையுமே இந்த ஊரில் வந்து நிலவில்லை. இதனால நம்ம எல்லாரிடமுமே வந்து கடன் வாங்கி இறையடியார்களுக்கு வந்து அந்த உணவு படைக்கும் பணியை தடையின்றி செய்து வந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் வெளியே போய் வந்து வந்து வாங்கிட்டு வரக்கூடிய வாய்ப்பும் இல்லையே. ஆனால் இறைநடியார் இறையடியாருக்கு உணவு அளிக்காது அவரை வந்து நாம் திருப்பி அனுப்பணுமா, அதை விட மிகப்பெரிய பாவம் எதுவுமே இல்லையே இந்த உலகத்தில். நம்ம என்ன செய்யலாம்? அந்த அம்மா யோசிச்சு சொல்கிறாங்க, இன்றைக்கு மதியம் நமது வயலில் கொண்டு போயிட்டு நம்மகிட்ட மீதமிருந்த நெல்லை அதை விளைவிப்பதற்காக நம்ம விதைத்தோம் இல்லையா, அதை விதைச்சிருக்கிறோம். அந்த போய் அந்த விதைத்த நெல்லை நீங்கள் போய் அதை சேகரித்து கொண்டு வாங்க, அதை வச்சு நாம் வந்து இறையடியாருக்கு எப்படியாவது நம்ம வந்து உணவு தயாரிச்சிடலாம் சொன்ன உடனே அவர் இறையடியார்கிட்ட வந்து காலில் விழுந்து வணங்கிட்டு, ஐயா ஒரே நிமிஷம் இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்புறார். தன்னுடைய கதவை திறந்து வெளியே போனால் வந்து இடி மின்னலுடன் கூடிய பெருமழை பெய்து கொண்டு இருக்கக்கூடியது, தனதுக்கு எதிர்க்க என்ன இருக்குது என்று தெரியக்கூடிய அளவில் மிகுந்த இருட்டாகவும் இருக்குது. அந்த சூழலில் அவர் வந்து தட்டு தடுமாறி தனது கொல்லைக்கு செல்கின்றார். தனது பிற பின்வாசல் கதவை திறந்து கொல்லைக்கு செல்கின்றார். அப்போ வழித்தடம் தெரியாமல் எங்கே இந்த பள்ளத்தில் விழுந்துடக்கூடாது, தனது பெருவிரலை ஊன்றி அது பள்ளமா மேடா என்று பார்த்து அந்த நீரிலே தனது காலை வைத்து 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 நடந்து தனது கொல்லை அடைந்து விடுகின்றார். மதியம் போய் வந்து விதை நெல்லை விதைச்சி வச்சிருக்கிறாரே, அது வந்து அந்த மழை பெய்ததால் அந்த வயலிலே தேங்கிய தண்ணீரால் அந்த விதை நெல்கள் எல்லாம் வந்து தண்ணீருக்கு மேலே மிதந்து ஒரு ஓரமாக கரை ஒதுங்கி இருக்கின்றது. அப்போ என்ன பண்ணுறார், தனது கொண்டு போன துண்டு, தனது மேலே போடுக்கக்கூடிய துண்டு, அந்த துணியை எடுத்து அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த ஈரமான விதை நெல்களெல்லாம் வந்து அதை சேகரிக்கிறார். சேகரித்து அதை தனது துண்டிலே முடிந்து கொண்டு வந்து அந்த அம்மாட்ட, அந்த அம்மா வந்து வாசல் கதவிலே நிற்கிறாங்க. இறையடியாருக்கு பதித்து பசித்து விடுமோ, அவரை காக்க வைக்கிறோமே, இதனால் நமக்கு பெரிய அபவாதம் வந்து விடுமோ, நாம் இதுவரைக்கும் செய்த தர்மத்திற்கு வந்து பலனில்லாமல் போய்விடுமோ, இறையடியாருடைய வருத்தத்திற்கும் கோபத்திற்கும் ஆளாக வேண்டி விடுமோ அப்படின்னு ஒரு மிகுந்த மனக்கலக்கத்தோடு அந்த அம்மா நின்றுட்டு இருக்கிறாங்க. உடனே இவர் கொண்டாந்து தனது துணியிலே சேகரித்து அந்த நெல் மணிகளை கொடுக்கின்றார். அந்த நெல் மணிகளை அந்த அம்மா உள்ளே கொண்டு போயிட்டு அதுக்கு அடுப்புக்கு பார்த்தா அந்த அடுப்பில் வந்து வைக்கிறதுக்கு விறகு இல்லை.
விறகு இல்லைன்னு சொன்னால் என்ன பண்ணுறது அப்படின்னா, வீட்டினுடைய ஒரு பகுதி அந்த கூரையில் வந்து அந்த கம் கம்பு கிளைகளை வைத்து மேலே கூரை வேந்த ஒரு வீடு, அந்த வீட்டுடைய கூரையுடைய ஒரு பக்கத்தை வெட்டி அதனுடைய காய்ந்த பகுதியை எடுத்து அந்த இளையான்குடி மாநாயர் வந்து அந்த அம்மாட்ட கொடுக்குறாரு. கொடுத்து இதை மாதிரி இதை வச்சு நீ இந்த சமையலை பண்ணுமா அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா அந்த நெருப்பை மூட்டி ஒரு அதை மேலே வந்து ஒரு கல் சட்டியை வச்சு இவர் சேகரித்து கொண்டு வந்த நெல் மணி அதில் போட்டு அதை வறுக்கிறாங்க. அது ஈரம் போக வறுத்து அதுக்கப்புறமா அதை வந்து திரித்து அதை வந்து அரிசி மணிகள் ஆக்குகின்றார். அரிசி மணி ஆக்கிட்டு சொல்கிறாங்க, இது மாதிரி இறைவனுக்கு இறையடியாருக்கு சமைப்பதற்கு நம்ம வந்து அரிசி தயார் பண்ணிட்டோம், ஆனால் அவருக்கு வந்து கறி படைக்கணுமே, அதாவது அவருக்கு வந்து வெஞ்சனம் என்று சொல்லக்கூடிய அந்த கீரை கறிவாய்கள் ஏதாவது செய்யணுமே, அதுக்கு ஒன்றும் இல்லையே, அதுக்கு என்ன செய்யறேன்னு யோசிப்போ அந்த அம்மாவே திரும்ப அதுக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது மாதிரி நம்ம வீட்டு கொல்லையில் வந்து கீரைகள் வந்து நம்ம பிடுங்கிறது போக இப்போ தான் லேசாக முளைக்க தலைப்பட்டிருக்கு, அந்த கீரைகளை நீங்கள் வந்து பறித்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அதை வச்சு ஏதாவது இவருக்கு நம்ம ஒரு கரியமுது தயார் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி திரும்ப ஓடுறாரு. அந்த மலைக்குள்ளே ஓடி அந்த தனது வீட்டுக்கு பின்னாடி உள்ள கொல்லையில் உள்ள நிலங்களிலே தடவி அப்பொழுதுதான் முளைக்க தலைப்பட்டிருந்த அந்த இளம் கீரை பயிர்களை வந்து பறித்து அதை கொண்டு வர்றாரு. உடனே அந்த அம்மா அதை இருட்டில் உட்காந்து அதை அதில் வந்து புழு பூச்சி இல்லாமல் அதை ஆய்ந்து அதை தூசி தும்பு இல்லாமல் நல்லா சுத்தமாக கழுவி அதை வைத்து ஒரு கரியமுதும் சமைத்து விடுகின்றார். இது மாதிரி வந்து அவர் வந்து அடியாருக்கு வந்து உணவு ரெடி தயாரான உணவுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேருக்கும் மூச்சே வருது. அப்போ நல்ல வேளை சிவனடியாருக்கு உணவிடக்கூடிய அந்த பாக்கியத்தை நாம் கைவிடாமல் இன்றும் நமக்கு அந்த பெரும்பலன் வாய்த்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் கொடுக்குறாங்க. இதில் வந்து சேக்கிழார் பெருமாள் சில விஷயங்களை வந்து ரொம்ப அற்புதமான முறையில் சொல்லி வர்றார். பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த அம்மா அவங்க வந்து இறைவனடியார் நம்ம வீட்டுக்கு வந்து உணவு தேடி வந்திருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம வீட்டில் அரிசி கிடையாது, அரிசி இருந்தாலும் அதை சமைக்கிறதுக்கு வந்து விறகு கிடையாது, அந்த விறகு இருந்து அதை சமைச்சிட்டாலும் அவருக்கு வந்து கரியமுது படைக்கக்கூடிய அளவிலே காய்கறிகள் எதுவுமே இல்லை. அப்படி அந்த மூன்று இன்மைகளையும் அவள் வந்து தன்னுடைய கணவரிடம் சொன்னார். இல்லை, ஏன்னா சொன்னால் மனம் தளர்ந்து விடுவார் கணவர், மூன்றுமே இல்லையா என்ன செய்வது என்று தளர்ந்து அமர்ந்து விடக்கூடாது என்பதற்காக தன்னிடம் உள்ள போதாமைகளையும் இல்லாமைகளையும் ஒன்று ஒன்றாக சொல்கின்றார். முதல்ல என்ன சொல்கிறாங்க, நம்மகிட்ட வந்து அரிசி மணி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வழியும் சொல்கிறாங்க, நீங்கள் போய் நாம் விதைத்த நெல்மணியை கொண்டு வாங்க. அந்த நெல்மணிகளை கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க இதை சமைப்பதற்கு நம்மிடம் விறகு இல்லை என்ற தன்மையை அப்போ தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த விறகு வந்து தன்னுடைய கூரையை வெட்டி ரெடி பண்ண உடனே தான் சொல்கிறாங்க. மறுபடியும் என்ன சொல்கிறாங்க, இதற்கு வந்து கரியமுது செய்வதற்கு ஒரு கீரை கூட நம்மகிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி அதுக்கு வழியும் சொல்கிறாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், ஒரு கணவன் வந்து அவனிடம் தனது தேவைகளை கூறுறப்போ ஒன்று ஒன்றாக தனது ம கணவன் வந்து இவ்வளவு தேவைகளும் இருக்கா அப்படின்னு சொல்லி மனம் கலங்கி சோர்ந்து தனது தன்னெடுப்பும் முன்முனைப்பும் மழுங்கிவிடக்கூடாத அளவுக்கு வந்து ஒரு இல்லத்தில் இருக்கக்கூடிய மனைவியானவள் அந்த கணவனுக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு தத்துவத்தையும் இதன் மூலமாக சேக்கிழார் பெருமான் நமக்கு உணர்த்துகின்றார். அந்த மாதிரி இவ்வளவு சிரமப்பட்டு தாங்கள் பசி வயிற்றோடு இருந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய சிவனடியார் உணவு உண்ண வேண்டும் என்று சமைத்த அந்த அந்த அமுதையும் அந்த கறியையும் கொண்டு போய் அவற்றை வந்து இறைவனுக்கு முன்னாடி படைத்து, ஐயா இதை வந்து தாங்கள் உண்டு எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று கணவன் மனைவி தம்பதி சமேதராக அந்த அடியாருடைய காலிலே விழுந்து வணங்கும் பொழுது அந்த வந்திருக்கக்கூடிய அடியார் வேறு எவரும் அல்ல, அவர் வந்து நதியையும் மதியையும் தனது முடியிலே தாங்கி பிரமனும் திருமாலும் அடியும் முடியும் அறிய உண்ணாமல் இந்த உலகத்திலே பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்து ஜோதியாய் ஜோதி பிளம்பாய் காட்சி கொடுத்த அந்த சிவபெருமானே அடியார் வேஷத்திலே வந்து அடியாருடைய அந்த நிலையிலே வந்து இவர்களை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டுவதற்காக வந்தது போல எழுந்து காட்சி கொடுக்கின்றார். அப்போ அந்த வானத்தில் வந்து தேவர்கள் பூமாரி பொழிகிறாங்க. இளையான் குடிமாறனாருடைய பெருமை, அவருடைய துணைவியாருடைய பெருமை, இந்த உலகம் உள்ளவரை, தமிழ் உள்ளவரை, இந்த சிவசமயம் உள்ளவரை நிலைத்திருக்கக்கூடிய ஒரு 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 வரத்தினை வந்து எம்பெருமான் அவர்களுக்கு வழங்கி அவர்கள் இருக்கும் வரை நற்கதி நல்ல ஒரு தொண்டுகளை செய்து நற்கதி அடைந்த பின்பு அவர் சிவலோகத்திலே தனது குபேர நிதிகளை பாதுகாக்கக்கூடிய அளவிலே அவரை சிவகணங்களில் ஒன்றாக சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார் என்ற தன்மை நமக்கு இந்த சேக்கிழார் புராணம் மூலமாக உணர்த்தப்படுகிறது. இதன் மூலமாக நாம் வந்து மக்கள் நம்ம என்ன செய்து கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், வள்ளுவர் அது குறித்து கூறியிருக்கிறார். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு அப்படின்னு சொல்கிறார். ஒரு இல்லறம் நடத்துவதனுடைய தன்மை என்ன, எதுக்காக இல்லறம் நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால், தன்னுடைய வருபவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதுதான் இல்லறத்தோட நோக்கமே அப்படின்னு சொல்கிறார். ஒரு இல்லறத்தில் இருக்கிறாங்க, தனக்கு வீட்டுக்கு வர்றாங்கன்னு சொன்னால் அதை வந்து கொண்டாடணும். அவங்கள அவங்கள வந்து வரவேற்று அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து அவர்களுக்கு நல்ல மனசோடு ஒரு சாப்பாடு கொடுத்து அவங்கள வழி அனுப்பிச்சு வச்சுட்டு அடுத்து யாராவது விருந்தினர்கள் வருவாங்களா அப்படின்னு எவன் காத்திருக்கின்றானோ அவன் வந்து வானுலகிற்கு செல்லும் பொழுது அந்த வானவர்களுக்கு ஒரு விருந்தினராக அமைவான். செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்குன்னு வள்ளுவர் கூறினார். அதற்கு இலக்கணமாக திகழ்ந்த இளையான்குடி மாறநாயனார் இன்றும் நம்மிடையே இரவா புகழ் பெற்று உலகுகின்றார். எனவே இதை கேட்டிருக்கக்கூடிய அனைவரும் வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களை மிகுந்த அன்போடு, கடமைக்காக அல்ல, மிகுந்த அன்போடு உபசரித்து அவர்கள் மனம் மகிழும் வண்ணம் அவர்களுக்கு உணவளித்து அவர்களை வந்து நல்ல முறையில் வழி அனுப்ப வேண்டும் என்ற பாடத்தை இந்த இளையான்குடி மாறநாயனாரோட புராணம் நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குது. அப்படி நம்ம செய்தோம்னு சொன்னால் நமது மறுமை என்று சொல்லக்கூடிய அந்த வானுலகத்தில் நமக்காக வானவர்கள் ஒரு விருந்தினரை போல காத்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இந்த கதையை கேட்ட, இந்த புராணத்தை கேட்ட நீங்கள் இதை கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.